ஹாய், இது உங்கள் Karthiga's entertainment. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்க சில செடிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு வகையான ஹெர்பல் பிளான்ட் தாங்க. இது பேர் துத்திக்கீரை. இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எல்லோ கலரில் இருக்கும். இதில் ஒரு 5 இலை போல் எடுத்து நடுவில் இருக்கிற நரம்பை மட்டும் நீக்கிட்டு அது கூட சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டோம்னாலே பைல்ஸ் ப்ராப்ளம் சரியாயிடும். பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவே நல்ல கீரை அது. அதை அப்படி சாப்பிட பிடிக்கலன்னா நார்மலாக கீரை பொரியல் எப்படி செய்வோமோ, வெங்காயம் பூண்டு காஞ்ச மிளகாலாம் போட்டு அதே மாதிரி தாளித்து சாப்பிட்லாம். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தது ரணக்கல்லி. அது வந்து கிட்னி ஸ்டோனுக்கு நல்லதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை. இது வந்துட்டு திருநீர் வாசனை அடிக்குங்க. தலைவலிக்கு இந்த இலையை ஒன்று எடுத்து கசக்கி நெத்தியில் தேய்ச்சோம்னாலே சரியாயிடும். அதுவும் இல்லாமல் அது உடம்புல இருக்கிற கெட்ட அழுக்குங்களை நீக்கும். அதனால் ஒரு 5 இலை போல் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தால் சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தது சோளம். அது இப்போ தான் முளைச்சி வருது. இது வந்து பால்சம்ன்ற ஃப்ளவருங்க. இந்த விதை பார்த்திங்கன்னா முத்திடுச்சுன்னா நம்ம தொட்டாலே பட்டு பட்டுன்னு வெடிக்கும். தண்ணி பட்டாலும் தானாகவே வெடித்து கீழே விழுந்து முளைக்கும். பார்க்குறதுக்கு அழகாக ரோஸ் மாதிரி பூக்குங்க. என்ன மாதிரி கார்டனிங் பிடிக்குன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா அயன் ரிச் என்ன சொல்கிறது, சுண்டைக்காய் செடிங்க. சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணும், இரும்பு சத்தை அதிகப்படுத்தும். இதுவுமே உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க.